நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டில் வந்து ஒரு லித்தியத்துக்கு வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. 12 லட்சம் வரையும் டேக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு அட்வான்டேஜ் ஒரு சேலரி பீப்புள்ஸ்க்கு. பட் ஆனால் ஒரு எக்கனாமிக்கிலே ஒரு பெரிய அளவுக்கு போகுது லித்தியத்துக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. அது லித்தியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து ஹிமாச்சலில் தான் கிடைக்குது. ஆனால் ஆக்சுவலாக கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் ஆனால் அது இன்னும் தோண்டி எடுக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. ஸோ அதனால் கவர்மெண்ட் இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அர்ஜென்டினா, இந்த சைனா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கண்ட்ரீஸ்லேருந்து லித்தியத்தை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. பட் ஆனால் இம்போர்ட்டிங் டேக்ஸ் வந்து 20% மேலே இருந்துச்சு. அதாவது ப்ராடக்ட்டை பொறுத்து எல்லாமே ஒரு 20 to 50 to 100% கூட இருந்துச்சு. அது லித்தியத்தை குவான்டிட்டி பொறுத்து கொஞ்சம், அதாவது அந்த தன்மையை பொறுத்து மாறுச்சு. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னா, எலக்ட்ரிக்கல் ஐட்டத்தோட ப்ரைஸ்லாம் கொடுக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, EV vehicles, car, UPS battery, cellphone battery, இதோட காஸ்ட்லாம் அதிகமாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு யூபிஎஸ் பேட்டரி வாங்குறோம் ஒரு 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அது டேக்ஸ் வந்து 18%. அவங்க இம்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லா அவங்க நல்ல ரேட் கொடுப்பாங்க. நம்மள்ட்ட GST கொடுக்குறாங்க. பட் ஆனால் இம்போர்ட்டிங் டேக்ஸ்னு ஒரு டியூட்டி டேக்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு 10,000 பொருளுக்கே அவங்க ஒரு 3,000 4,000 ரூபா கொடுக்குற அளவுக்கு அதோட ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ லித்தியம் ஃப்ரீ பண்ணிட்டாங்க. லித்தியம் ஃப்ரீ பண்ணனால என்ன ஆகும்னா, ஃபாரின்லேருந்து ஏகப்பட்ட லித்தியம் வந்து ஈஸியாக இம்போர்ட் பண்ண முடியும். இப்போ ஈஸியாக இதனால பிஸ்னஸ் ஏகப்பட்ட பிஸ்னஸ் சேஞ்சஸ் ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவி நம்ம காரு, பைக், இவி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேட்டரியில் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த இப்போ எக்ஸாம்பிள் பைக்கோட காஸ்ட் பார்த்துக்கோங்க. ஒரு பைக் இவி பைக் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னா மேக்ஸிமம் பார்த்தா ஒரு 60,000 வந்து பேட்டரிக்கே போகும். ஸோ இப்போ அந்த 60,000 வந்து இம்போர்ட் பண்ணுறப்ப பேட்டரியோட 20,000 கிட்ட எப்படின்னா இம்போர்ட் டேக்ஸ் கட்டியிருப்பாங்க. பட் ஆனால் இப்போ இது குறைக்கிறதுனால அந்த ஒரு பெரிய பர்சன்டேஜ் குறையும். ஸோ இதனால காரோ பைக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கண்டிப்பான முறையில் ப்ரைஸ் குறையும். அது மட்டும் இல்லை, செல்ஃபோனோட ப்ரைஸும் குறையும். செல்ஃபோனில் யூஸ் பண்ணுற லித்தியமும் அதுவாக பேட்டரி தான், யூபிஎஸ் பேட்டரி குறையும். ஸோ பேட்டரி எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்களோ எல்லாத்துலையும் அதோட ப்ரைஸ் குறையும். ஸோ இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, பேட்டரி குறையும்னா நிறைய பேர், நிறைய பிஸ்னஸ் மேன் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தா எல்லா மோட்டர்ஸும் இவி வெஹிக்கிள்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. இதனால் நம்ம எக்கனாமிக் வந்து கொஞ்சம் மாறும், சுற்றுச்சூழல் மாசுபடாது. ஸோ பெட்ரோல் டீசல் யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் குறையும். ஸோ எக்கனாமிக் நல்லா சேஞ்சஸ் வரும். அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நிறையா பிஸ்னஸ் உள்ளே வரும்போது நிறையா பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது நல்ல ஒரு திட்டம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.